இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு ரத்த முட்டை பொடி மாசு தான். முட்டை சேர்க்க போகிறது கிடையாது, ஆனால் முட்டை பொடி மாசு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். And welcome to Aafi melting cook. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா அகலமான சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டி இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கால் ஸ்பூன் சோம்பு, சீரகம், கடுகு எல்லாம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல்லு பூண்டு தோலோடு இடித்து அதையுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக சேர்த்துருக்கிறேன். எப்படி ஒரு முட்டை பொடி மாசுக்கு வெங்காயம் இருந்தால் தான் டேஸ்ட்டோ அதே மாதிரி இந்த ரத்த பொரியலுக்கு இந்த வெங்காயம் தான் முக்கியமான டேஸ்ட்டு. ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க இந்த டைமில். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், சீரகத்தூள், சோம்பு தூள் எல்லாமே கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா காரமும் மிளகுத்தூள் காரம் தான். பச்சை மிளகா முன்னாடியே சேர்த்தாச்சு. மிளகுத்தூள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணும் போது இறக்கும் போது சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்க்கும் போதும் அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ வந்து இந்த ரத்தத்தை, ஆட்டு ரத்தத்தை சேர்த்துக்கலாம். ஆட்டு ரத்தம் எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி கழுவணும், எப்படி எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ்லாம் கிடையாது. ஆனால் ஆட்டு ரத்தத்தில் குட்டி குட்டியாக முடி இருக்கும். அந்த முடி மட்டும் நம்ம எடுக்கணும். அதை நம்ம கையால் பிசையும் போதுமே நம்ம விரலில் ஒட்டிட்டு வந்துடும். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஆட்டு ரத்த பொரியல் ஒரு முட்டை பொடிமா ஸ்டைலில் செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். அதனால் ஆட்டு ரத்தத்தை நான் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணாமல் என் கையாலேயே நல்லா பிசைஞ்சு அதை சேர்த்துருக்கேன். ஸோ குட்டி குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும் போதும் இந்த ஆட்டு ரத்த பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அங்கங்கே பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கரண்டியால் நல்லா குத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது உடஞ்சிரும். சண்டேனாலே நாங்கள் நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டோம். அதுவும் நாங்கள் மட்டன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டன் சைடு தான் எப்போவுமே போவோம்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆட்டு ரத்தம் வாங்காமல் வரவே மாட்டாங்க. ஏன்னா ஒன்ஸ் ஆட்டு ரத்த பொரியல் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். முக்கியமாக உப்பு தான் இதில் பெரிய ரொம்பவே முக்கியமான இது. உப்பு வந்து எப்போவுமே எப்பயும் போடுற மாதிரி அதிகமாக போட்டுறக்கூடாது. ஆல்ரெடி ஆட்டு ரத்தத்துலேயே உப்பு இருக்கும். ஸோ உப்பு வந்து ரொம்பவே கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். சேஞ்ச் ஆகிட்டே வரும்போதும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருந்துச்சுன்னா அது வேகலைன்னு அர்த்தம். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும் வே வேகிறதுக்கு. இந்த ஆட்டு ரத்த பொரியலுக்கு உப்பு மட்டும் அதிகமாக சேர்த்துறவே சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி உப்பு போடும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு போட கொஞ்சம் பயமாக இருக்குன்னா கடைசியாக டேஸ்ட் பண்ணும் போதும் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பெப்பர் பவுட்ரு சேர்க்கும் போதும் அதில் உப்பு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்பவே சத்தான விஷயங்கள் நிறைய இருக்குது. இரும்பு சத்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆட்டு ரத்தத்தில் இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். தாராளமாக வாங்கலாம் வாரம் வாரம்.
அவ்வளோதான், ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெப்பர் பவுடர் சேர்த்து இறக்கி சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூடலாம் வச்சு சாப்பிடணும்லாம் கிடையாது. நல்லா ஈவினிங் டைமில் ஒரு டிவி ஷோ பார்த்துட்டு ஒரு பிளேட் ஃபுல்லாக வச்சு நல்லா சாப்பிடலாம். சூப்பரான ரெசிபி இது. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.